உங்க மனதளவுல சோர்ந்து போக பண்றான்னா அடுத்து உங்க மேல அம்பு வருதுன்னு அர்த்தம். அதனால ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். சோறு வரும்போது என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற, ஏன் கலங்குற? கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிட ஆமென், கைவிட. மனம் அடி வாக்குறாங்களா இன்னைக்கு? ஏன் மனம் ஒரு நல்ல நல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களை வந்து மனமடி வாக்குறாங்கன்னாலே நீங்க நீங்க யாராயிடக்கூடாது அப்படின்னா படருகிற செடி ஆயிடக்கூடாது. நிறைய செடிகள் இருக்கு பாருங்க. சில செடிக்கு வந்து தெரியும் இது இதுக்கு மேல வளராதுன்னு. அந்த செடியால ஒரு பிரச்சனை கிடையாது. வந்து படருகிற செடி ஆயிடக்கூடாது. நீ சாதாரண செடியா இரு, நீ வேணாம். ஆமா, பிளாஸ்டிக் பூவாரு, ஒரு பிரச்சனை கிடையாது. உனக்கும் பிரச்சனை இல்லை. அதாவது யூதாவால சிமியோனுக்கு பிரச்சனை இல்லை, சிமியோனால லேவிக்கு பிரச்சனை இல்லை, லேவியால ரூபனுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரே லெவல். ஆனா இன்னொருத்தன் வாரான் பாருங்க, அவன் சின்னவன், அவன் ஆயிரம், அவன் மேல இருக்கிற தேவ திட்டம் பதினாயிரம். இவன் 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 சாதாரண செடி அல்ல, இவன் படருகிற செடி. அதனாலதான் மற்ற பத்து பேருக்கு காண்பிக்கப்படாத சொப்பனம் இவனுக்கு காண்பிக்கப்படுகிறது. இவங்க எல்லாரும் ஒருத்தரை தான் அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஆனா மற்ற பத்து பேருக்கு கிடைக்காத வெளிப்பாடு இவனுக்கு கிடைக்கிறது. மற்ற பத்து பேருக்கு கிடைக்காத கவனம் இவனுக்கு கிடைக்கிறது. ஆமே, மனமடி வாக்குறாங்க. எதுக்கு? இவனுக்கு காண்பிக்கப்பட்ட சொப்பனம் இவன் மனசுல இருக்கிறது. அந்த மனமடி வாக்கி அதை அவனை மறக்க பண்ணணும். யோசேப்பு சொப்பனத்தை அதுக்கப்புறம் நினைச்சதே எப்போதான் தெரியுமா? சகோதரர்கள் வந்து ஆமென், மனமடிவு. இன்னைக்கு உங்களை மனமடிவாக்கும்படிக்கு சொற்களால சொற்களால, ஆமென், சொற்களால ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் கடந்து போகும்.
இதெல்லாம் இதை கன்ஃபஸ் பண்ணுங்க பார்க்கலாம், இதை அறிக்கை பண்ணுங்க பார்க்கலாம். இதெல்லாம் கடந்து போகும். இன்று இந்த தீ எனக்கு பாஸ்டா மாறும், இந்த தண்ணீர் எனக்கு பாஸ்டா மாறும். கர்த்தர் ஆயத்தம் பண்ணின செழிப்பு, கர்த்தர் ஆயத்தம் பண்ணின நன்மை, அதுதான் என் ஃபியூச்சரா மாற போகுது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.